மூடு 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 மூடு.
இனியாவது அதை ஒரு சைவ உணவகமாக மாற்றினார்.
நாங்கள் முழு மூச்சாக நின்று இந்த சைவத்தமிழ் மக்கள் எதிர்ப்பதற்கு
அந்த வீட்டுக்கான அனுமதியினை அவர்கள் எந்த ஒரு அனுமதியையும் மாநகர சபையில் இருந்து பெற்றுக் கொள்ளாமல்
புனித பூமியாக பிரகடனப்படுத்தப்படாத போதிலும் எங்களுடைய தமிழ் சைவ மக்கள் இந்த 3 கிலோ தூரமான பகுதியை எப்போதும் அவர்கள் தங்களை புனிதப்படுத்தி கொண்டு எந்த இடத்தையும் அவர்கள் புனிதப்படுத்தித்தான் இந்த நல்லூர் ஆலயம் திகழ்கின்றது. எங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், மொழி, இனம் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு புனிதம் என்கிற அந்த இடத்திலே நாங்கள் நின்று கொண்டு இந்த ஆலயத்திலே இடம்பெறுகின்ற அத்தனை திருவிழாக்களிலும் நாங்கள் பங்கேற்று அந்த தரிசனத்தை எல்லாம் நாங்கள் செய்கின்றோம் என்று சொன்னால் அந்த எங்களின் மேலான அந்த கலாச்சாரத்தை நாங்கள் பேணி பாதுகாக்கின்ற அந்த புனிதத்திலும் புனிதமாக நாங்கள் பார்க்கின்ற இந்த நல்லூர் கந்த சுவாமி ஆலய பகுதியிலே எங்கள் சைவ மக்கள் தினமும் வழிபடுகின்ற காலடிபடுகின்ற இந்த மண்ணிலே அசைவமான ஒரு கடையை உருவாக்குவதற்கு எங்கள் சைவத்தமிழ் மக்களாகிய அந்த உத்தியோகத்தர்களாக இருக்கக்கூடிய யாழ் மாநகர சபையிலே நிர்வாக அதிகாரிகளாக இருக்கின்றவர்கள் எதற்காக இந்த அனுமதியை கொடுத்து அந்த கடை உரிமையாளருக்கு அசைவ உணவை நடாத்துவதற்கு அனுமதி கொடுத்தார்கள் என்பதை அவர்கள் எந்த இடத்திலே வந்து நேரடியாக பதில் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் 25 நாட்கள் திருவிழா நடைபெறுகின்ற பொழுது அந்த ஆணையாளர்களோ அதனை சார்ந்த உத்தியோகத்தர்களோ அனுமதி கொடுத்துத்தான் சகல நிர்வாகங்களும் இந்த நல்லூர் கந்த சுவாமி வளாகத்திலே நடைபெற்று கொண்டிருப்பது வரலாறாகும். இதை அவர்கள் உணர்ந்தும் தெரிந்தும் சைவ சமயவாதியாக இருந்தும் இப்படிப்பட்ட அந்த அதிகாரிகள் ஒரு புனித பூமியிலே இதே வீதியிலே ஒரு அசைவமான ஒரு கடையை உருவாக்குவதற்கு அவர்கள் எந்த விதத்திலே அனுமதி கொடுத்தார்கள் என்பதை அவர்கள் தெரியப்படுத்த வேண்டும்.
அது மட்டுமல்ல, நாங்கள் முழு மூச்சாக நின்று இந்த சைவத்தமிழ் மக்கள் எதிர்ப்பதற்கு ஆன்மீக ரீதியிலே மத ரீதியிலே இங்கே சகலரும் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். இதை தொடர்ந்து நடவடிக்கை எடுக்காது போனால், எங்கள் ஆன்மீக போராட்டத்துக்கு வழி விடாது போனால், இந்த ஆன்மீக போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதன் மூலம் இந்த அசைவ கடை எடுக்கப்பட்டே ஆக வேண்டும். இறைச்சி கறிகள், மாமிச உணவுகள் உட்பட அங்கே விற்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.
தூண்டாதே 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 தூண்டாதே, குழப்பாதே குழப்பாதே, மத நல்லிணக்கத்தை குழப்பாதே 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 குழப்பாதே. நல்லூரின் புனிதத்தை கெடுக்காதே, நல்லூரின் புனிதத்தை, நல்லூரின் புனிதத்தை கெடுக்காதே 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 கெடுக்காதே.
இது நல்லூரிலே நின்று கதைக்கின்றோம். இந்த மண் நல்லூர் முருகனும் யோக சுவாமிகளும் செல்லப்பா சுவாமிகளும் விளையாடி விருந்தாகிய இடம். ஆகவே இது ஒரு புனிதமான இடம். இந்த மண்ணை மருந்தாக உலகம் பாவிக்கின்றது. சுமார் ஒரு 25 நாள் உற்சவ காலங்களிலும் 65 லட்சம் மக்கள் இதை கும்பிட்டு கொண்டு வருகிறார்கள். இவ்வாறான உலகமே கொண்டாடும் ஒரு புனிதமான பூமியிலே அசைவ பாவனைகள் வருவது கண்டிக்கத்தக்கதாகும். ஏனென்றால் இது அசைவ உணவகங்கள் வரும்பொழுது அவர்களுடைய நடத்தைகள் வித்தியாசப்படும். பலர் இந்த அசைவ உணவுகளை சாப்பிட உலகத்திலிருந்து வருவார்கள். அந்த மனப்போக்கு வித்தியாசப்படும். முருகன் அப்படியானவர் அல்ல. எல்லோருக்கும் கருணை கூர்ந்து வீற்றிருக்கின்ற ஒரு காரணத்தினால் யோகசாமி சொன்னது போல நல்லூரை கும்பிட்டு நீ பாடு, அதனாலே நாட்டில் உள்ள பிணிகள் ஓடும். யாழ்ப்பாணம் மட்டுமில்லை, உலகத்தில் உள்ள பிணிகள் ஓடும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த மருந்தை, அந்த புனிதத்தை, அந்த சந்தோஷத்தை, ஆரோக்கியத்தை யாரும் கெடுக்கக்கூடாது. இந்த பாவனைகள் வந்தால் அந்த புனிதம் கெடும் என்ற நம்பிக்கையை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம். ஆகவே இனியாவது அதை ஒரு சைவ உணவாக மாற்றினால் மிக்க நல்லா இருக்கும். சைவ உணவாக மாற்றினால் மாநகர சபை அதை ஒத்துக்கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு அதை மாற்ற உதவி செய்தால் நாங்கள் சந்தோஷமடையத்தானே வேண்டி வரும். ஆகவே இன்றைய பிறகாவது நாளைய செய்தியாவது அந்த உணவகம் சைவ உணவகம் மாற வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையை முன்வைக்கின்றேன். வணக்கம்.
நல்லூரங்கள் நல்லூரங்கள் அசைவ உணவகத்தை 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 நல்லூரங்கள் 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 அசைவ உணவகத்தை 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 கலாச்சார பூமியில் கலாச்சார பூமியில் கலாச்சார பூமியில் கலாச்சார பூமியில் கலாச்சார பூமியில் மூடு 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 மூடு. நல்லூரங்கள் நல்லூரங்கள் கலாச்சார மூடு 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 மூடு.
அசைவ உணவகத்தை மூடு. அசைவ உணவகத்தை மூடு. அசைவ உணவகத்தை மூடு.
மாநகர சபையே, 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 மாநகர சபையே.
பதில் சொல். பதில் சொல். பதில் சொல். பதில் சொல். பதில் சொல். பதில் சொல். பதில் சொல்.
அசைவ உணவகத்தை நல்லூரங்கள் கலாச்சார மண்ணில் பன்னாட்டு கொம்பைகள் இருக்கு. கலாச்சார மண்ணில் கலாச்சார மண்ணில் கலாச்சார மண்ணில் நல்லூரங்கள் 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 நல்லூரங்கள். ஆணையாளரே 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 ஆணையாளரே. ரெண்டு பேர் வர்றதுக்கான வேலை. நீங்க மக்களை மறைக்கிறீங்க, பொதுமக்களை மறைக்கிறீங்க, பொதுமக்களை மறைக்கிறீங்க ஐயா, பொதுமக்களை மறைக்கிறீங்க. இப்ப அலுவலக நேரம் ரெண்டு பேர் வர்றதுக்கான மாதிரி இருக்குது. ரெண்டு பேர் தான் நான் இல்லைன்னா நாங்கள் வேற மாதிரி போகணும். ரெண்டு பேர் போகிறோம்.
ரெண்டே ரெண்டு பேரும் சந்திக்க போறோம். சரி சரி சரி,
அனுமதி இல்லாத கடை இருக்கு ஐயா.
குழப்பாதே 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 குழப்பாதே
குழப்பாதே குழப்பாதே.
ஒரு இல்லத்தினை அமைப்பதற்கான அனுமதியினை யாழ்ப்பாண மாநகர சபையிலே பெற்றிருக்கிறது. 2004ஆம் ஆண்டு இது ஒரு வீடாக அமையப்படுவதற்கான அனுமதியினை அவர்கள் பெற்றிருந்தார்கள். அதற்கு பிற்பாடு ஒரு வருடங்கள் அந்த வேலைகள் நடந்தது. ஆனால் அதுக்கு பிற்பட்ட காலத்திலே அந்த வேலைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த கடையானது திறக்கப்படுவதற்கு 2 மாதங்களுக்கு முன்னர் தான் அந்த வீட்டுக்கான அனுமதியினை அவர்கள் எந்த ஒரு அனுமதியினை மாநகர சபையிலே பெற்றுக் கொள்ளாமல் ஒரு கடை போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். உண்மையில் மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வீட்டுக்கான அனுமதியினை ஒரு வியாபார ஸ்தலமாக மாற்றுவதாக இருந்தால் அதற்கான உரிய அனுமதிகளை பெற்றுக் கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம், ஒரு மாநகர சபையிலே பெற்ற அனுமதி என்பது ஒரு கட்டடத்தை கட்டுவதற்கு பெற்ற அனுமதி என்பது அதை கட்டாமல் விட்டுவிட்டால் ஒரு வருடங்களுக்குள் காலாவதியாகிறது. அத்துடன் அந்த கட்டடத்தை கட்டுவதற்கான COC என சொல்லப்படுகின்ற கட்டடத்திற்கான அனுமதி சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இன்று வரைக்கும் இந்த கட்டடத்திற்கு எந்த ஒரு கட்டட அனுமதி சான்றிதழ் இல்லை. ஆகவே மாநகர சபையினுடைய பாசையிலே சொல்ல போனால் இது மாநகரத்துக்குள்ளே அமைந்திருக்கின்ற ஒரு சட்டவிரோதமான கட்டடமாகும். அது சைவ அசைவ உணவகம், சைவ உணவகம்.
அசைவ உணவகத்தை மூடு.
மூடு மூடு.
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 அசைவ உணவகத்தை மூடு.
மூடு மூடு. மூடு மூடு. மூடு மூடு. மூடு மூடு. மூடு மூடு.
அசைவ உணவகத்தை மூடு.
அனுமதியற்ற.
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 அசைவ உணவகத்தை மூடு. அசைவ உணவகத்தை மூடு. அசைவ உணவகத்தை மூடு.
நல்லூரங்கள் நல்லூரங்கள். அசைவ உணவகத்தை.
Get out, I said get out.
அசைவ உணவகத்தை.
Get out,
அசைவ உணவகத்தை. அனுமதியற்ற அசைவ உணவகத்தை. அனுமதியற்ற அசைவ உணவகத்தை. அனுமதியற்ற அசைவ உணவகத்தை.
அனுமதியற்ற அசைவ உணவகத்தை. அனுமதியற்ற அசைவ உணவகத்தை. சட்டவிரோத உணவகத்தை. சட்டவிரோத அசைவ உணவகத்தை. சட்டவிரோத அசைவ உணவகத்தை. சட்டவிரோத அசைவ உணவகத்தை. காவல்துறையை என்ன பார்த்துக் கொண்டிருக்கிறாய்? சட்டவிரோத அசைவ உணவகத்தை. சட்டவிரோத அசைவ உணவகத்தை. அனுமதியற்ற அசைவ உணவகத்தை. அனுமதியற்ற அசைவ உணவகத்தை.
மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை, மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை, அசைவ உணவகத்தை
லச்சாய் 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 லச்சாய்.
ஏழைகளுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயம்,
வெட்கம் வெட்கம். கண்ணாடி பொம்மை ஒரு நியாயமா? லச்சாய் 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 லச்சாய்.
ஏழைகளுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயம்.
நீதி விரோதி, நீதி விரோதி, லச்சாய், நீதி விரோதி, லச்சாய்.
அன்றாடம் காட்சிகளுக்கு ஒரு நியாயம், அன்றாடம் காட்சிகளுக்கு ஒரு நியாயம். கண்ணாடி பொம்மைகளுக்கு ஒரு நியாயமா?
நியாயமா?
அன்றாடம் அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே, தமிழர் கலாச்சாரத்தை அழிக்காதே.
அழிக்காதே, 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 அழிக்காதே.
தமிழ கலாச்சாரத்தை அழிக்காதே.
சட்டவிரோத சிங்கள கடையை மூடு. சட்டவிரோத சிங்கள பேரினவாத அசைவ உணவகத்தை உடனே மூடு.
நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை, லச்சாய்.
தமிழர் பூமியில் உனக்கு என்ன வேலை? தமிழருடைய பூமியில் உனக்கு என்ன வேலை?
போலீசிய லச்சாய், போலீசிய லச்சாய்.
துணிவு இருந்தா சட்டப்படி வா.
நீதி விரோதி, நீதி விரோதி, நீதி விரோதி கடை, நீதி விரோதி.
பிசினஸ் லைசன்ஸ் எடுத்துக்கொண்டு வா. பிசினஸ் லைசன்ஸ் எடுத்துக்கிறியா? இல்ல, ஒரு லைசன்ஸ் இல்ல, ஒரு இது இல்ல.
இல்ல, பிஆர் இல்ல, பிஓசி இல்ல.
அனுமதியற்ற கடையை பூட்டு.
வெட்கக்கேடு.
அனுமதியற்ற
மல்டிநேஷனல் கம்பெனி
வாண்டிய வாண்டிய.
சுகாதார அனுமதி, சுகாதார அனுமதி இல்லை, மாநகர அனுமதி இல்லை.
வெட்கக்கேடு கொடுத்து ஒரு கடையை திறந்து வச்சிருக்கிறேன். இதை பார்த்து கொண்டு நிக்கிறீங்க.
உடனடியாக பூட்டுங்கோ.
வெட்கம் இல்லையா?
அசைவ உணவகத்தை உடனடியாக பூட்டுங்கோ.
சட்டவிரோத அனுமதி இல்ல, லச்சாய், நீதி விரோதி.
சட்ட அனுமதியற்ற கடை, அனுமதியற்ற கடை, அனுமதியற்ற கடை, முறைப்படி அனுமதி எடுக்காத கடை, முறைப்படி அனுமதி எடுக்காத கடை.
தமிழருக்கு ஒரு நீதி, சிங்களவருக்கு ஒரு நீதியா?
இது இது இதே இது சாதாரண பொதுமக்கள் உடனே தூக்கி எறியுங்கள்.
சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா?
இதே இது சாதாரண பொதுமக்கள் உடனே தூக்கி எறியுங்கள்.
Sri Lanka police, shame on you.
சாதாரண பொதுமக்கள்.
Sri Lanka police, shame on you.
லச்சாய், போலீசிய லச்சாய்.
This is an illegal business. Just check your documents.
நீதி விரோதி, நீதி விரோதி கடை, illegal, illegal, நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை, லச்சாய், லச்சாய்.
Go to the court. We are going to go to the court. Shame on you, shame on you.
Shame on you, shame on you, லச்சாய், நீதி விரோதி கடை,
For the Sinhalese community, shame on you. This multinational company, shame on you. What a shame.
Illegal, நீதி விரோதி, லஜ்ஜாய்.
நல்லூரின் புனிதத்தை, நல்லூரின் புனிதத்தை, நல்லூரின் புனிதத்தை.
கெடுக்காதே, கெடுக்காதே, கெடுக்காதே.
சமய விழுமியங்களையும் பின்பற்றித்தான் இங்கே இவ்வளவு காலமும் அனைத்து மக்களும், குறிப்பாக நாங்கள் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஒரு சிங்கள பல்தேசிய கம்பெனி இங்கே வந்து நல்லூரான் வாசலிலே மாட்டிறைச்சியையும் விற்கக்கூடிய, அசைவத்தை விற்கக்கூடிய உணவகத்தை நடாத்தி கொண்டிருப்பதை நீங்கள் இந்த பின்னணியிலே பார்ப்பீர்கள். அந்த உணவகத்துக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா போலீசார் இங்கே அணிவகுத்து நிற்பதையும் நீங்கள் வெட்கக்காரான செயலாக இங்கே பார்ப்பீர்கள். அந்த அடிப்படையிலே இந்த கவனஈர்ப்பு போராட்டம் நல்லூர் ஆலய முன்றலிலே ஆரம்பித்து இவ்விடத்தை வந்தடைந்து யாழ் மாநகர சபை வாசலிலே மாநகர சபையை நோக்கி எவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டது என்ற அடிப்படையிலே எங்களுடைய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருந்த நால்வர் யாழ் மாநகர சபை ஆணையாளரை சந்தித்து இவ்வளவு நேரம் அங்கு கலந்துரையாடி இருக்கிறோம். மாநகர சபையை பொறுத்தவரையிலே இந்த அசைவ உணவகம் எந்தவித அனுமதியையும் இந்த நிமிஷம் வரை பெறவில்லை. அனுமதி இல்லாமல் அவர்கள் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த உணவகத்தை திறந்து செயற்பட ஆரம்பித்த பொழுது யாழ் மாநகர சபை ஆணையார் உள்ளிட்ட சுகாதார பகுதியினர் இதனை அவதானித்து இதனை பார்த்து அதற்கு அடுத்த கட்டமாக 13ஆம் தேதி ஒரு கடிதத்தை வழங்கியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தை நாங்கள் பார்வையிட்டோம். அந்த கடிதம் இந்த பல்தேசிய அசைவ உணவகத்துக்கு வழங்கப்பட்ட கடிதம். அனுமதி பெறும் வரை இந்த அசைவ உணவகத்தை மூடுமாறு ஆணையாளர் கையெழுத்திட்டு கடந்த 13ஆம் தேதி வழங்கப்பட்ட கடிதத்துக்கு கூட அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையை இப்பொழுது கூட எடுக்கவில்லை. மாநகர சபை ஆணையாளருடைய அந்த அறிவுறுத்தலை கூட செவிமடுக்காத ஒரு இனவாதத்தை மதவாதத்தை தூண்டுகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இது இருக்கிறது. அதன் பிற்பாடு தொடர்ந்து அவர்களுக்குரிய முதலாவது வழக்கு தாக்கல் நாளைய தினம் நீதிமன்றத்திலே நடைபெற இருக்கிறது. யாழ் மாநகர சபை தன்னுடைய துணை விதிகளுக்கு ஏற்ப சுகாதார பகுதியினர் தங்களாலான நடவடிக்கைகளை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். அவர்களுடன் கலந்துரையாடும் பொழுது நாங்கள் தெரிந்து கொண்ட அந்த விடயம், அந்த அடிப்படையிலே சட்ட ரீதியாக நீதிமன்றத்தின் உத்தரவுடன் தான் இந்த அசைவ உணவகத்தை மூட முடியும், வேறு எந்த வழிகளிலும் மூட முடியாது என்பதையும் தெரிந்து கொண்டு அவர்கள் எந்தவித ஒரு அடிப்படை மனிதாபிமானமும் இல்லாமல், எந்த ஒரு விழுமியங்களும் இல்லாமல் இந்த பல்தேசிய நிறுவனம் இப்படியான ஒரு அடாவடியான ஆக்கிரமிப்பான செயலை இங்கே செய்து கொண்டிருக்கிறது. ஆக இதனை நாங்கள் சைவ அமைப்புகள் அனைவரும் வன்மையாக